வணக்கம், அனைவரும் நலமா? இன்று தேங்காய்பால் அதன் ஆரோக்கிய நன்மையை பற்றி பார்க்கலாம். தேங்காய்பால் அல்லது தேங்காய் இந்த இரண்டுமே உட்கொண்டால் இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தேங்காய்பால் பல சமையல்களில் பயன்படுத்தப்படும் ஒரு மூலப்பொருள். அது தவிர மற்ற பல ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்குகிறது. ஸோ முதற்கண் தேங்காய் பாலில் உள்ள அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் என்ன என பார்த்தீர்கள் என்றால், வைட்டமின்கள் இ இருக்கிறது, B1 இருக்கிறது, B3 இருக்கிறது, B5, B6, இரும்புச்சத்து, செலனியம், சோடியம், கால்சியம், மக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை உள்ளன. இதில் எலும்பு நலனுக்கு கால்சியம் முக்கியம் என அனைவருக்கும் தெரியும். ஆனால் பாஸ்பரஸும் அதற்கு சமமான அளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மூலப்பொருள். அது தேங்காய் மற்றும் தேங்காய் பாலில் நிறைய இருக்கிறது. தேங்காயில் நிறைய கொழுப்புகள் இருக்கின்றன என பயப்பட வேண்டாம். தேங்காயில் இருப்பது MCT எனும் வகை ட்ரைகிளிசரைடுகள் நிறைய உள்ளன. இது கொழுப்புகளை மற்ற கொழுப்புகளை விட வேறு வகையில் வளர்சிதை மாற்றம், அதாவது மெட்டபாலிசம் செய்யப்படும் ஒரு வகை கொழுப்பு. MCT கொழுப்புகள் செரிமான பகுதியிலிருந்து நேரடியாக உறிஞ்சப்பட்டு விரைவாக ஆற்றலுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அதனால் இவை உங்கள் உடலில் கொழுப்பாக சேரும் வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் தேங்காயிலிருந்து நீங்கள் எத்தனை கொழுப்பை நீங்கள் உட்கொண்டாலும் அவை விரைவில் செரிமானமாகி அவை உங்கள் உடனடியாக ஆற்றல் தேவைக்கு பயன்படுமே தவிர அதை ஒருபோதும் உங்கள் உடலில் கொழுப்பாக சேராது. ஸோ கிட்டத்தட்ட ஃப்ரீ கொழுப்பு அப்படின்னு சொல்லி நாம் வச்சுக்கலாம். தடகள செயல்திறனை அதிகரிப்பதற்கும் இந்த MCT கொழுப்புகள் பயன்படும். MCT ஆயில்கள் ஏராளமாக சந்தையிலும் நல்ல விலைக்கு விற்கப்படுகின்றன. தேங்காய் பால் மற்றும் தேங்காயில் ஆக்சிஜன் எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இதனால் ஆக்சிஜனேற்றத்தால் ஆக்சிடைசேஷன் அதனால் வரும் பல பாதிப்புகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். தேங்காய் பாலில் மற்றபடி இந்த இன்ஃப்ளமேஷன் எனப்படும் உள்காயம் அதனை எதிர்க்கும் விளைவுகளும் இருக்கின்றன. தேங்காய் பாலில் உங்கள் HDL அதாவது நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் வாய்ப்புகள் மிக மிக கூடுதலாக இருக்கின்றன. அதனால் உங்கள் உடல் இதய ஆரோக்கியம் தேங்காய் பாலின் மூலம் மேம்படும். இது உங்கள் கட் எனப்படும் அந்த பெருங்குடல் அதன் நலனுக்கு மிக மிக நல்லது. கட் பாக்டீரியா நமது உடல் நலனுக்கு எத்தனை முக்கியம் என அனைவருக்கும் தெரியும். அந்த ஆரோக்கியமான கட் பாக்டீரியாவை ஊக்குவிப்பது தேங்காய் மற்றும் தேங்காய் பால் ஆகும். எடை இழப்பை அதிகரிப்பது தேங்காய் பால். இதில் உள்ள MCTக்கள் ஆற்றல் செயலிழப்பை அதிகரிப்பதன் மூலமாக உங்கள் மெட்டபாலிசம் நன்றாக செயல்பட்டு உங்கள் கொழுப்பு விரைவில் கரைகிறது. அதே போல் தேங்காய் பாலில் உள்ள லாரிக் அமிலம் தாய்ப்பாலில் மிக மிக கூடுதலாக இருக்கும் ஒரு கொழுப்பு சத்து ஆகும். குழந்தைக்கு, பிறக்கும் குழந்தைக்கு லாரிக் அமிலம் மிக மிக முக்கியம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அவற்றின் பிள்ளைகளின் மூளை நலனுக்கு லாரிக் அமிலம் மிக மிக நல்லது. அத்தகைய லாரிக் அமிலம் தாய்ப்பாலை தவிர கிடைக்கும் ஒரு இயற்கையான சோர்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் மற்றும் தேங்காய் பால். அதனால் கர்ப்ப சமயத்தில் பெண்கள் வந்து தேங்காய் மற்றும் தேங்காய் பாலை அதிக அளவில் வந்து உட்கொள்வது அவர்கள் குழந்தைகளின் உடல் நலனுக்கும் மிக மிக பயனுள்ளதாக அமையும். நாமும் வந்து தேங்காய் பாலை என்பதன் மூலம் லாரிக் அமிலத்தின் நன்மைகளை வந்து பெறலாம். தோல் மற்றும் முடி ஆரோக்கியம், இது வந்து பலருக்குமே தெரிந்த விஷயம். தேங்காய் அதனால் தான் தேங்காய் எண்ணெய் சரும முடி அதற்கெல்லாம் வந்து பாரம்பரியமாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ தேங்காய்பால் மற்றும் தேங்காய் எண்ணெயிலிருந்து நம்ம தோல் மற்றும் முடி நலன் நன்றாக பாதுகாக்கப்படும். நீங்கள் இதை தேங்காய் எண்ணெயாக நீங்கள் தோலில் வந்து பூசும்போது தோலை ஈரப்பதமாக்குகிறது, தோல் வறட்சியை வந்து குறைக்கிறது. அதன் ஆன்டி மைக்ரோபியல் பண்பாடுகள் காரணமாக பொடுகு மற்றும் தோல் தொற்றுக்களை தவிர்ப்பதற்கும் இது வந்து உதவுகிறது. மேலும் முக்கியமாக தேங்காய் பாலில் உங்கள் அல்சர் இருப்பவர்களுக்கு மிக பயனுள்ளதாக அமையும். தேங்காய் பால் பாக்டீரியா மற்றும் கிருமிகளுக்கு மிக மிக எதிரான ஒன்று. அதனால் நீங்கள் அல்சர் இருப்பவர்கள் அடிக்கடி தேங்காய் மற்றும் தேங்காய் பால் ஆகியவற்றை உணவில் சேர்த்து வந்தீர்கள் என்றால் அல்சரை உருவாக்கும் பாக்டீரியாக்கள் விரைவில் வந்து அழிந்துவிடும். ஸோ தேங்காய் பாலின் ஆரோக்கிய நன்மைகள் வந்து அளவற்றவை. அதனை நாம் தினமும் நம் உணவில் சேர்த்து பயன்பெறலாம். தேங்காய் பாலையில் செய்யப்படும் உணவுகளின் சுவை மிக மிக கூடுதலாக இருக்கும். தாய்லாந்து, இலங்கை மற்றும் பல கேரளா, ஹவாயி இப்படி தீவு நாடுகள் எங்கெங்கே டிராபிக்கல் பகுதிகளில் ஆசியாவில் எங்கெங்கே தீவுகள் இருந்தாலும் அங்கே எல்லாம் தேங்காயில் சமைத்த உணவுகள் மிக மிக பிரபலமானவை. ஸோ நீங்கள் தேங்காய் பாலில் வந்து நீங்கள் சமைக்கும்போது அதில் தக்காளி போட வேண்டியது கிடையாது. அதில் ஃபைபர் நிறையா இருக்குது. ஸோ பல நன்மைகள் இதனால் வந்து கிடைக்கும். அதனால் தேங்காய் பாலை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கொள்வோம், நல்ல பயனை பெறுவோம். ஸோ பதிவு பயனுள்ளதாக இருந்தது என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.